Hi guys, இது உங்கள் Agaram one three six. இங்கே ஒரு கடல் கன்னி காற்று வாங்குறதுக்காக கடற்கரையில் வந்து உட்காந்துருக்கான். இது தூரத்துலேருந்து பார்த்த மூணு ரவுடிகள் இவளை விற்றா நல்ல காசு கிடைக்குண்டான்னு சுட்டு பிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. இவங்களுக்கு பயந்து பாறைக்கு பின்னாடி மனுஷ உருவம் எடுத்து மறைஞ்சுக்கிறா. அப்போ திடீர்னு ஒரு குரல் கேட்குது, இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயந்து போய் இவ திரும்பி பார்த்து விழ போறா. டக்குன்னு அவன் பிடிச்சிடுறான். என்ன இவனோட வால் இப்படி ரெண்டா பிஞ்சு போயிருக்கு, இது அவனுக்கு நீந்துறதுக்கு வசதியா இருக்குன்னு நினைக்காரா? பார்த்தா அவனோட காலை தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கா. இந்த நீ பெத்த அம்மாவாரு வளர்ப்ப வளர்த்த அம்மாவாரு, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, என் சாப்பாடை நீ சிந்திட்ட அப்படின்னு ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வருது. இது என் பையனோட வீடு, இங்க வந்து நீ அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? என் பையன் ஷிப்யார்டு இன்ஜினியர் தான், ஆனா அதுக்காக உனக்கு வகை வகையா துணிமணி அங்கங்க கூட்டு போவான்லாம் நினைக்காத, அவனுக்கு சம்பளமே ரொம்ப கம்மி, மிஞ்சி மிஞ்சி போனா உனக்கு நல்ல சாப்பாடு அவனால போட முடியுன்றா, எனக்கு அது போதும் அப்படிங்கிறா. அம்மா அவ இதுக்கு முன்னாடி வந்த பொண்ணுங்க மாதிரி இல்லை, சரியான சோத்துக்கு சுத்தவ போல. ஆமாம்மா அப்படின்னு அவங்க பேசிக்கிறாங்க. அப்போ வேகமாக ஒருத்தர் ஓடி வரான். மேடம் உங்களை டாக்டர் கூப்பிட்டாரு, ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற ஒருத்தருக்கு ரொம்ப முடியலை, அதான் உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு கூப்பிட்டாருன்னு சொல்லுவோம். உங்களை நான் வந்து கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பிடுறான். அந்த அம்மா ரொம்ப கோவமாக இருக்கா. அவங்க பையன் சொல்கிறான், அம்மா நீங்கள் இவளை பற்றிலாம் பெருசாக கவலைப்படாதீங்க, இவளை நான் பார்த்துக்கிறேன். அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, அந்த ஹீரோவை நான் தாம்மா கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் அவர். ஹாஸ்பிட்டலில் பயங்கர காய்ச்சலில் ஒருத்தர் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின் அவரை போய் கையை வச்சு இதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறா. டாக்டரே அதிர்ச்சி ஆயிடுறாரு, இது என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு. இது ஒரு வர்ம சிகிச்சை மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோயினுக்கு மயக்கமாகி டாக்டர் மேலே சாஞ்சிடுறான். வேகமாக வந்த ஹீரோ ஹீரோயினை அவன் தாங்கிக்கிறான். ஹீரோயின் இப்போ தான் நல்லா இருக்கு, எனக்கு ஏதோ ரீசார்ஜ் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்கிறான். என்னோட ஹார்ட் ஆஃப் the ஓஷனை எனக்கு திருப்பி தாங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட முத்தம் கொடுக்க போகிறான். எல்லாரும் சிரிக்கிறாங்க. நம்ம இன்ஜினியர் சாரோட ஒய்ஃபு ரொம்ப நல்லவங்க, எதா இருந்தாலும் கல்யாணத்துக்கு பின்னாடி வச்சுக்கோங்கன்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறாங்க. ஹீரோ சும்மா இருங்க அப்படின்னு சொல்கிறான். சரிவா நம்ம வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டு போக போகிறான். அங்கேருந்த சீஃப் ஆஃபீஸர் சொல்கிறாரு, நீ இங்கே ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணிக்கிறியாமா டாக்டரா, உனக்கு நான் டபுள் சம்பளம் தரேன், ப்ளஸ் உனக்கு பிடிச்ச சாப்பாடும் தரேன்னு சொன்னேன். ஹீரோயின் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இந்த பொண்ணுங்களே இப்படி தான் போல அப்படின்னு நினச்சிக்கிறான். ஹீரோ அவன் பாஸ்ட்டை போய், போன தடவை நீங்கள் எனக்கு ஒரு பைக் வாங்க கொஞ்சம் பணம் தரதா சொல்லியிருந்தீங்க, இப்போ தர முடியுமா? அன்னைக்கு நான் சொன்னப்போ நீ வேணான்ட்ட. சரி சரி கூடி சீக்கிரத்தில் லைசன்ஸ் வாங்கு, பைக்குக்கு நான் ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறான். ஹீரோயினோட ஜாலியாக சுற்றலான்னு கிளம்பிட்டியா, சரி சரி அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிறான்.
ஹீரோயின்
பாட்டிக்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறான். எந்த மாதிரி பொண்ணுங்களை பசங்களுக்கு பிடிக்கும்னு. அதை எப்படிம்மா நான் சொல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று பிடிக்கும், ஒருத்தருக்கு அழகாக இருந்தால் பிடிக்கும், ஒருத்தருக்கு அன்பாக இருந்தால் பிடிக்கும். சரி பாட்டி, ஹீரோ என்னைய கிஸ் பண்ணணும், அதுக்கு என்ன செய்யலான்னு கேட்குறான். போம்மா நீ நல்ல பொண்ணு, இதெல்லாமா பாட்டிக்கிட்ட கேட்பாங்க. பாட்டி நீ எதுக்காக அவர் உன்னை கிஸ் பண்ணணும்னு நினைக்கிற? என்னோட இதயமே அவர்கிட்ட தான் இருக்கு. இந்த காதல் வந்துட்டாலே பொண்ணுங்களாம் இப்படி தான் பணாத்துவாங்க. ஒன்றும் இல்லை, நீ அவனுக்கு பிடிச்ச மாதிரி சம பிடிச்சதை செஞ்சு கொடுத்து சந்தோஷமா வந்துக்கோ, தன்னால் ஹீரோ உன்கிட்ட கிஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. போ போ எனக்கே வெக்கமாக இருக்கு போமா அப்படின்னு அனுப்பி விட்றான். ஹீரோயின் வீட்டில் வந்து ஹீரோக்கு ஏதாவது செய்யலான்னு காசு இருக்கான்னு பார்க்குறா. பார்த்தா கொஞ்சோண்டு பணம் தான் இருக்குது. இதை வச்சு கொஞ்சம் பொருள் தானே வாங்க முடியும்னு நினச்சி அந்த வளர்ப்பு அம்மாவோட பையன் வம்புழுக்கிறதுக்காகவே குறுக்க நிற்கிறான். என்னை இங்கே பார்ப்பேன்னு நீ நினைக்கல அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரி நிற்கும் போதே நல்ல வேலை என் மளிகை ஜாமானுக்கு மட்டும்தான் காசு இருக்குன்னு பார்த்தேன், மற்றதுக்கெல்லாம் என்ன செய்யுதுன்னு தெரியல. சரியான டயத்துல தான் வந்திருக்கீங்கன்னு செங்கலை எடுத்து மண்டையை பொல பொலன்னு பொழந்துடுறாங்க இருக்கவங்கள. பணத்தை எடுங்க எடுங்கன்னு சொல்லுவோம். அவங்களும் பயந்துக்கிட்டே பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இது தூரத்துலேருந்து நம்ம ஹீரோவும் பார்த்துடுறான். இவளுக்கும் இவங்களுக்கும் என்ன கனெக்ஷன்? இவங்ககிட்ட இருந்து ஏன் பணம் வாங்குறா? இவன் நம்ம பார்க்கும்போது அப்பாவே நடந்துகிட்டு இருக்கா, ஆனா தப்பான மாதிரி தெரியுதே அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோ போயிடுறான். இனிமே என்கிட்ட வாழற்ற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்க வாழை ஒட்ட நறுக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஹாயா கிளம்பி போயிடுறான். அடி வாங்கினவங்க நேராக ஓடி போய் அவன் பாஸ் காலில் விழுகிறாங்க. என்னை இந்த பொண்ணு இப்படி அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அதில் ஒருத்தர் சொல்கிறான், பாஸ் இந்த பொண்ணை பார்க்கறதுக்கு அந்த கடல் கன்னி மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன
ஓ, அவளை தண்ணி இல்லாமல் வச்சுருந்தா அவள் இறந்து போயிடுவா டீஹைட்ரேஷனால. ஒன்று பண்ணு, ஹீரோ வெளில போயிருக்கும்போது அவள் தனியாக இருக்கும்போது எனக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணு, மித்ததை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிக்கிறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் அவனுக்காக பிடிச்சதெல்லாம் வித விதமாக சமைச்சு வச்சுட்டு ஹீரோ வருவான்னு காத்திருந்து காத்திருந்து தூக்கமே வந்துருச்சு அவளுக்கு. ஹீரோவோட வளர்ப்பு அம்மா அவனுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு போய் பாசமாக கொடுக்குறா. என்ன என் மேலே இவ்வளோ பாசம்? என்னப்பா என்ன இருந்தாலும் நீ என் பையன் மாதிரி, நாளைக்கே என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா நீ என் மருமகன் வேற. எனக்கு ஏற்கனவே நிச்சயம் கூட ஆயிடுச்சு. யாரு அந்த வீட்டில் இருக்காளே அவளை சொல்றியா? அவள் ஒரு சரியான சோம்பேறி, உன் பணத்துக்காக தான் உன் கூடயே இருக்கா, அவளாம் நல்லவன் நீ நினச்சிடாத அப்படின்னு சொல்லும் போதே ஹீரோ அந்த பொண்ணு ம அத்தவங்களை விரட்டி பணம் வாங்கினதான் அவனுக்கு ஞாபகத்துக்கு வருது. என் பொண்ணு பதிமூணு வருஷமா ட்ரிங்க்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சரின்ட்டு அவனுக்கு நிறைய ட்ரிங்க்ஸ் கொடுக்குறான். நீ எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறான். எனக்கு நீங்கள் முத்தம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். நீயும் எல்லா பொண்ணுங்க மாதிரி மோசமாக தான் இருக்கன்னு சொல்லவும், உனக்கு என்ன வேணும் இப்போ? பணம் தானே வேணும், இந்தா எங்கிட்ட இருக்க பணம், கார்டு, சா பைக் சாவி எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ, தயவு செஞ்சு என்னை விடு அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறான். நான் என்ன கேட்டேன், ஒரு முத்தம் தானே கேட்டேன், இந்தாங்க உங்கள் பணம், இது இதெல்லாம் எதையுமே எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு தூக்கி போயிட்டு ஹீரோயின் அழுதுகிட்டே கிளம்பி வெளியில போறா. வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்தா அந்த ரவுடி பையன் போய் பாஸ்ட்ட சொல்லிட வேண்டியதான் அவ தனியா போறான்னு சொல்லிட்டுன்னு சொல்லி கிளம்பிடுறான். அவ கோவமா போறத பாட்டி பார்த்துட்டு போய் ஹீரோட்ட கேட்குறான், ஏன் அவ்வளோ கோவமா போறான்னு. அவ என் பணத்துக்காக தான் கூட இருந்தா, எல்லாத்தையும் கொடுக்கவும் கிளம்பிட்டா. நீ என்ன சொல்ற? அவ உண்மையிலே அவ உன்னை காதலிக்கிறான், அவளோட இதயம் உன்கிட்ட இருக்குன்னு சொன்னா. அவ தான் சொன்னா உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்னு கேட்கவும் நான் தான் சொன்னேன் இந்த மாதிரி அவளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடு, அவருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோன்னு சொல்லிட்டு. ஹீரோ அப்பதான் நடந்தாலும் நினைச்சு பாக்குறான். கடைசியா அவ சொல்லிட்டு போவா, பாட்டிட்ட என்னென்ன கேட்டேனோ அதெல்லாம் தான் செஞ்சேன். ஆனால் அந்த மனுஷங்களே எல்லாரும் கெட்டவங்க தான், எல்லாரும் என்னை ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லிட்டு அவள் கிளம்பி போயிருப்பான். நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீ நான் அவளை கூப்பிட்டு ரெண்டு கிளம்புறான். அங்கே பாசு வந்துடுறான். இந்த பைக் சாவி இதை எடுத்துகிட்டு போ, சீக்கிரம் கூப்பிட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றான். ஹீரோயின் இந்த பக்கமாக கடற்கரையில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஹார்ட் ஆஃப் the ocean இல்லாமல் நம்ம கடலுக்குள்ளேயும் பிளான் பண்ணிக்காமல் போனாங்கன்னு இப்போ தான் தெரியுது. எனக்கு ரொம்ப சம்பளம் கம்மின்னு அவங்க எல்லாட்டையும் சொல்லி வச்சுருப்பாங்க போல். உண்மையை சொல்லணும்னா எனக்கு சம்பளம் ஜாஸ்தி, அது மட்டும் இல்லாமல் எனக்கு அலவன்ஸும் ஜாஸ்தி. என்னோட சொந்த அம்மா அப்பா ஏற்கனவே இறந்துட்டதுனால இவங்க தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. என்னோட மொத்த பணத்தையும் நான் எந்த செலவும் செய்யாமல் இதில் சேர்த்து வச்சுருக்கேன். இனிமேல் இதெல்லாம் நம்மளோட தான். ஆமாம், இந்த வீடு என்ன பொண்ணுங்க வந்து பார்த்தா அழகா இருக்குன்னு சொல்கிற மாதிரியா இருக்குது. அப்புறம் இந்த வீட்டை பார்த்தா எந்த பொண்ணு தான் அவங்க கூட இருப்பா. நான் மட்டும் தனியாக இருந்ததுனால இதை டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கல. இப்போ தான் நீ இருக்கியே, உன் இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணிக்கோ, இது ஓ வீடு அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் பல ஆயிரம் வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு வீடு கிடச்சிருக்குன்னு ரொம்ப ஹாப்பியாகி ஹீரோவை கட்டி பிடிச்சிக்கிறா. பாட்டியை கூப்பிட்டுட்டு ஹீரோயின் ஷாப்பிங் போகிறா. அங்கே இருக்க கர்டன்ஸ் எல்லாம் பார்க்குறான். எனக்கு மீன் மாதிரி போட்டிருக்க கர்டன்ஸ் வேணும்னு சொல்கிறான். அங்கே இருக்க ஒரு இதை எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்க்கறதுக்கு அப்படியே கடலில் மீன் துள்ளி விளையாடுற மாதிரியே இருக்குது. பாட்டி ஒரு ரெட் பிளாங்கெட்டை காமிக்கிறாங்க. இந்த டிராகன் சிம்பிள் வந்து கல்யாணம் ஆகிற பொண்ணுங்களா ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்கணும், அவங்க குழந்தை குட்டியோட இருக்கணும்னு சொல்லி இந்த பிளாங்கெட்டை யூஸ் பண்ணுவாங்க, இதை நீ வாங்கு அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் உன் கல்யாணத்தில் ஹீரோ உனக்கு கிஸ் கொடுக்குறத இப்போ நினச்சாலும் எனக்கு சிரிப்பாக வருது அப்படின்றா. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக பாட்டி, அப்போ கண்டிப்பாக அந்த கட்டுரை நான் வாங்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயின் வாங்க போகும்போது பக்கத்தில் இருக்க பொண்ணு அதுதான் எனக்கு வேணும்னு அடம் பிடிக்கிறா. ஹீரோயின் இல்லை, இதை நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறா, கேட்க மாட்றான். சரி அப்போ ஒரு நிமிஷம் இருங்க பாட்டி, நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருங்க, இதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல வேற ஒருத்தர் உடம்புக்குள்ளே போயிடுச்சு, சீக்கிரம் அதை எப்படியாவது வாங்குறதுக்கு வழியை பாரு. அதே போல் நீ மனுஷங்களை ரொம்ப நம்புற, அதுக்கு அவங்க தகுதியே இல்லை, சீக்கிரம் உன்னைய காப்பாற்றிக்கோன்னு சொல்கிறான். ஹீரோயினும் நம்மளை மாதிரி ஒருத்தரை பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. பொண்ணு ரெக்கையே இல்லாமல் வானத்துக்கு பூமியுமா பறந்துக்கிட்டு இருக்கும்போ உன்னைய பார்க்கறதுக்கு உங்கள் அப்பாவை நான் வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி ஒரு பெரிய இடி எரிக்கிறாரு. ஷூஷுவோட அப்பாவா, அவ்வளோதான் நம்ம சோழி முடிஞ்சிச்சுன்னு ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இருக்கா. சார் ஓடிடலான்னு பார்க்கும்போது அங்கே வந்துடுறான் ஹீரோவோட வளர்ப்பு அம்மா. வாமா அவங்க அப்பா பார்க்கலான்னு கூப்பிட்டு போகிறான். இந்த அம்மாக்காரியும் அவன் பொண்ணும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. ஹீரோவை எப்படியாவது ஒன்றா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டோம்னா இந்த பொண்ணோட வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கு அப்பனா அவனை ஆக்கிடலான்னு பிளான் போடுறாங்க. எல்லாருக்கும் குடிக்கிறதுக்காக அவள் ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்து கொடுக்குறா. எல்லாரும் குடிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு மட்டும் ஏதோ கலந்துட்டா போல இருக்கு. என் பொண்ணு எங்கே கொஞ்சம் வர சொல்லுங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயினை பார்த்தோன்னே இவன் என் பொண்ணு இல்லை பொய்யா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். நீங்கள் கொடுத்த லெட்டரோட தானே இந்த பொண்ணு வந்தான்னு அந்த அம்மாவும் சொல்கிறாங்க. இவ இவரோட பொண்ணு இல்லையா, நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பயங்கரமாக எல்லாரும் திட்டுறாங்க. அவங்க அப்பா நீ என் பொண்ணு இல்லை, என் பொண்ணை என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு வேளை இவ உங்க பொண்ணை கொன்றிருப்பான்னு அவ சொல்லவும் பயத்தில் ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி ஆகி அப்படி மயங்கி விழுகிறாரு. நீங்கள் எல்லாம் வெளில போங்க நான் அவரை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான். எதுக்கு நாங்களாம் போனதுக்கப்புறம் நீ அவளை கொல்ல பார்க்குறியான்னு சொல்லி வளப்பம்மாக்காரி பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கா.
அப்போ ஹீரோவுக்கு ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி வருது.
இவன் நம்ம கொடுத்த மருந்தால தான் இப்படி ஆகுறான்னு கண்டுபிடிச்ச வளர்ப்பா அம்மாக்காரி. இந்த ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறான். ஹீரோ உள்ளே போனால் அந்த ரூமில் ஏற்கனவே வில்லி பொண்ணு இருக்கா. அவள் அவன் கூட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறான். ஹீரோ யோசிச்சு பார்க்குறான், இவ குடிச்ச ட்ரிங்க்ஸால தான் இதெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அவனுக்கும் ரொம்ப ரொம்ப மோசமாகிட்டே வருது நிலமை. நம்ம ஹீரோயின்ட்டு டாக்டர் ஏற்கனவே சொல்லியிருப்பாரு, நீ பவர் அதிகமாக யூஸ் பண்ணினா உன் நிலமை ரொம்ப மோசமாயிருன்னு. ஆனால் இவரை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு அவரோட ஃபுல் பவரையும் யூஸ் பண்ணிடுறான். வில்லி பொண்ணு நம்ம ஹீரோட தப்பாக நடக்க முயற்சி பண்ணும்போதே அங்கே நம்ம ஹீரோயின் வந்துடுறான். ஹே, கதவு தட்டிட்டு வர மாட்டேன், கல்யாணம் வேணா உன் கூட இருக்கலாம், ஆனால் எப்போவுமே அவர் என்னோட லவர் தான் சொல்லிட்டு அவர் ஓவராக பேசிகிட்டு இருக்கா. அவர் எப்போவுமே இப்படி இருக்க மாட்டார், உண்மை இப்படி தெரிஞ்சிடுன்னு ஒரு பாட்டிலை எடுத்து உடச்சி அவன் மண்டையில ஒரு போடு போட்டுறா. வில்லி பொண்ணு மயங்கிடுறா. உள்ள என்னமோ சத்தமா இருக்குன்னு வெளியிலேருந்து பாட்டியும் உள்ள ஓடி வந்து பாக்குறாங்க. பார்த்தா இவ இருக்க கோலத்தை பார்த்துட்டு, நீ தான் இவங்க ரெண்டு பேரோட குடும்ப வாழ்க்கைகளும் கூட நடந்து குட்டையை கிளப்ப பாக்குறீங்களா, நீ ரொம்ப மோசமானவன் பயங்கரமா வளர்த்துட்டுறா. வில்லி பொண்ணை அடிச்சு விரட்டிடுறாங்க. அம்மாக்காரி பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கா. இவ ஷூ ஷூவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இது எங்க பொண்ணு இல்லை, ஷூ ஷூ எங்க அப்படின்னு சொல்லி அவரும் கத்துறாரு. நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்னு ஹீரோவை கூப்பிட்டு போறான். ஹீரோ யோசிச்சு பார்க்குறான், அவரோட மிலிட்ரியில வந்து இவளோட ஐடென்டிஃபியில் ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் முழு பொறுப்புன்னு சொல்லியிருப்பாங்க. ஹீரோ என்னன்னு சொல்லவும் எல்லாருமே சந்தோஷமா பார்க்குறாங்க. அப்போ நம்ம பெரிய டாக்டர் வராரு, இதெல்லாம் அவரோட வேலை தான் நம்ம ஹீரோயின் புரிஞ்சுக்கிறா. சரி சரி எல்லாரும் கிளம்புங்கன்னு அந்த பாட்டிமா எல்லாரும் அனுப்பி வச்சுறாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கட்டும்னு. ஹீரோவும் சுஷுவோட அப்பாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என் பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணதுனால எனக்கு அவளை பார்த்துக்கிற பொறுப்பெல்லாம் மிச்சமாயிடுச்சு, நம்ம கூடிய சீக்கிரத்திலே கல்யாண விருந்து கொடுக்கணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம டாக்டர் நம்ம ஹீரோயினுக்கு பவரை கொடுக்குறா. ஹீரோயின் நீங்கள் தானே என்னை காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி thanks சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோவுக்கு பொசு பொசுன்னு வருது. ஹீரோயின்ட்ட அந்த டாக்டர் சொல்கிறாரு, சீக்கிரமே ஹார்ட் ஆஃப் the ஓஷனை வாங்கிரு, இல்லைன்னா உன் நிலமை ரொம்ப பிரச்சனை ஆயிருன்னு சொல்லி. நம்ம ஹீரோயின் அழகான ஒரு செப்பல் தயார் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோ அவனுக்கு தான் நினச்சிட்டு கேட்குறான். இல்லை இது அந்த பெரிய டாக்டருக்குன்னு சொல்லவும் ஹீரோவுக்கு பொசு பொசுன்னு வருது. அதை இங்கே வை, இங்கே வான்னு சொல்லிட்டு கட்டில் கூட்டு வந்து உட்கார வைக்கிறான். ஹீரோயினை காலை பிடிச்சி விட்றான். ஹீரோயின்ட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருக்கான். நான் வந்து அப்போ உன்னைய கொஞ்சம் மதிக்காம விட்டது என்னை மன்னிச்சுக்கோ, இந்த நாட்டோட பாதுகாப்புக்காக கொஞ்சம் தயங்கினேன், மற்றபடி உன் மேலே எந்த நம்பிக்கை இல்லாமல் இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோயின் தூங்கிடுறான். ஹீரோவும் அவளை பார்த்துட்டு சிரிச்சுட்டே இருக்கிறாங்க. அவங்களும் தூங்கி நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக வேணும்னே அங்கே வேலை செய்கிறவங்க ஃபுல்லாக ஏதோ உடம்புக்கு முடியலன்னு போய் சொல்லி போய் சொல்லி இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஹீரோயின் இதெல்லாம் கண்டுபிடிச்சிடறான். ஹீரோக்கு இதெல்லாம் பார்த்தோன்னே பொசு பொசுன்னு வருது. அங்கே வந்த ஒருத்தவனோட காதை திருகி, இந்த மாதிரி போலியாக ஏதாவது உடம்புக்கு முடியலன்னு சொல்லிட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்கள் எல்லாரோட போனஸையும் கட் பண்ண சொல்லிடுன்னு சொல்லி அவங்க எல்லாம் ஓடிடுறாங்க. ஹீரோ எப்படியாவது கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பார்க்கலான்னு பார்த்தோன்னா ஹீரோயின் ஞாபகமாகவே இருக்குது. சரி ஹீரோயினை கூப்பிட்டு போகலான்னு இங்கே வந்தா பெரிய டாக்டரும் ஹீரோயினும் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறத பார்த்து ஹீரோவுக்கு ஏற்கனவே ஒரு பொறாமை. ஹீரோயின் உங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பொண்ணுன்னு உங்களை ரொம்ப கவர்ந்துருக்கா, உங்கள் கதையை சொல்லுங்கன்னு கேட்கவும் இல்லை அப்படிலாம் இது இல்லை, இல்லை மறைக்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்கான். ஹீரோ வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு கூப்பிடவும் இல்லை நான் அவரோட கதையை கேட்காம வரமாட்டேன்டா, உனக்கு கதை தானே வேணும் நான் சொல்கிறேன்னு கூப்பிட்றான். இல்லை அவர்கிட்ட கேட்டுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் பொறாமப்படுறதை பார்த்து நம்ம பெரிய டாக்டரு, உன் காலில் அடிபட்டுருக்குன்னு சொன்னில, இரு நான் மருந்து போட்டு வரேன். அந்த ஹை ஹீல்ஸ் போட்டதில் நம்ம ஹீரோயினுக்கு காயமாக இருக்கும் போல்.
இதை பார்த்து கோவத்தில் நம்ம ஹீரோ வெளியில் வந்துடுறான். பின்னாடியே போகாத, இந்த மனுஷங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சுத்த விட்டு போனாதான் ஒர்க் அவுட் ஆகும்னு. இல்லை அவர் ரொம்ப சோகமாக இருக்கார், எனக்கும் சோகமாக இருக்கு, நான் உடனே பார்க்க போறேன்ட்டு ஹீரோயின் வேகமாக ஓடி வரா. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தேடிக்கிட்டு இப்போ அந்த வில்லி பொண்ணு குறுக்க வந்து விழுகிறான். இந்த மூஞ்ச பார்த்தாலே பொறிக்கு அவள் கூட கிடைக்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போக பார்க்குறான். நான் மாசமாக இருக்கேன், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீ ஒரு ப்ரெக்னென்ட் பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணிடல, அது மாதிரி எனக்கும் ஹெல்ப் பண்ணுங்கிறா. நீ ரொம்ப பொய் சொல்கிற, உன்னை தொட்டு பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி அவளை தொட்டு பார்க்கும்போது அவளுக்குள்ள இன்னொரு ஹார்ட் பீட் கேட்குது. ஹீரோயின் ஷாக் ஆயிடுறான். என் வீடு பக்கத்தில் தான் இருக்குது, இதில் மட்டும் கொண்டு போய் விடுறியான்னு கேட்குறான். சரின்னு ஹீரோயின் இறக்கப்பட்டு கொண்டு போய் அவளை உள்ளே விட்டா இதை ஆக்சுவலாக அவளை பிடிக்க வச்ச ட்ராப் அங்கே அந்த வில்லங்களாக இருக்காங்க. இனிமேல் நம்மங்க எல்லாம் பணக்காரங்க தான், உன்னோட உடம்புக்குள்ள ஹார்ட் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், உன் வயிற்றை அறுத்து அதை எடுத்து நாங்கள் பணக்காரங்களாக போகிறோம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஹீரோயின் அவங்கள அடிச்சுட்டு ஓடலான்னு பார்க்கும்போது அவள் தலையிலே துப்பாக்கி வச்சு அடித்து மயக்கமாக வச்சு கட்டி போட்டுறாங்க. ஹீரோவும் ரொம்ப நேரமாக வீட்டில் வெயிட் பண்ணி பார்க்குறான். ஹீரோயின் வரலன்னு ஒருவேளை அவ உண்மையிலே கோச்சிக்கிட்டு போயிட்டாளா? ஆனால் அவள் அப்படியெல்லாம் போக மாட்டாளே, அவளுக்கு ஏதோ பிரச்சனையோ, சரி அவளை தேடலான்னு கிளம்புறான். அப்போ அங்கே வந்து வளர்ப்பு அம்மாக்காரி அவள் பணத்துக்காக தானே இருந்தா, அவளுக்கு தேவையான பணம் கிடச்சோன்னா ஓடிட்டா அப்படின்னு சொல்கிறான். ஹீரோ அதை கொஞ்சம் கூட ஒத்துக்கல. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு நேராக டாக்டர் ஓடி வரான். எங்கே ஷூஷுன்னு. அவள் உன்னை தேடிட்டு தானே இப்போ வந்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை அவள் இன்னும் என்னை தேடி வரலன்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் அவளை தேடி ரொம்ப இடத்துக்கு அலையிறாங்க. டாக்டர் அவரோட பவர்ஸை யூஸ் பண்ணி அவளை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுறான், முடியலை. வேற வழி இல்லை, ஹீரோவோட ஹார்ட் ஆஃப் the ocean வச்சு தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவன் ஹார்ட் ஆஃப் ஓஷனில் டச் பண்ணி கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுறாரு. உனக்கு ஏதாவது தெரியுதா நல்லா பாருன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட வந்து அந்த ஃபங்க்ஷன் ஓவராக வளைஞ்சிக்கிட்டு இருக்கான். அவள் எனக்கு தண்ணி வேணும்னு கேட்குறா. உனக்கு முத்தம் கொடுக்கவான்னு சொல்லிட்டு கிட்டக்க வரும்போது அது ஹீரோவுக்கு தெரிஞ்சிருது. அவனோட பேரை சொல்லிட்டு அவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோயின்ட்ட அந்த பொண்ணோட அண்ணக்காரன் ஓவராக வளைஞ்சிக்கிட்டு இருக்கான். டேய் அவளை தொடாதடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க வராங்க. இவ சரியான பெரிய கருவாடுடா, உப்புல போட்டோம்னா அப்படி இருக்கும், இது எல்லாமே எல்லாம் தக்க வைக்கணும் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. இவளை எங்கே கட் பண்ணலான்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஹீரோ அங்கே வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடுறான். இவங்க என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறான்னு சொல்லிட்டு ஹீரோயின் கண் கலங்கும் போது அவளோட கண்ணீர் நம்ம ஹீரோவோட கையில் விழுகுது. கிராமத்தில் உள்ள எல்லாரும் வந்துடுறாங்க. இவன் சொல்கிறான் இது பொண்ணே கிடையாது, இது ஒரு கடல் கன்னின்னு சொல்லிட்டு நீ அவங்க இருக்க எல்லாருமே கடுப்பாயிடுறாங்க. நீ ஏற்கனவே ஏகப்பட்ட தில்லுமுல்லாம் பண்ணிட்டு இருந்த, இப்போ இவங்க குடும்ப வாழ்க்கையிலையும் புகுந்து விளையாட ஆரம்பிச்சிட்ட, அவங்கள பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் முதல்ல இந்த ஊரை விட்டு ஓடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோ ஒரு பஞ்சு தான் விடுறான், அவன் பறந்து போய் விழுகிறான். டாக்டர் பார்க்குறாரு, ஹார்ட் ஆஃப் the ocean இவன் உடம்புலேயே செட் ஆயிடுச்சுன்னு. எல்லாரும் சேர்ந்து அந்த வில்லன் அடிக்கும்போது அவன் சொல்கிறான், நீங்கள் இந்த கடல்லே இருக்கிறவங்க உங்களுக்கு கடல் கன்னியை பற்றி தெரியாதா, அவள் ரொம்ப ப்ரீசியஸானவ, இங்கே ஒரு நல்ல வாசனை வருது, நல்லா மோந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ஸ்மெல் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ குட்டி பையன் சொல்கிறான், நான் தான் இந்த நாயோட ஆயை மிதிச்சிட்டேன்னு சொல்லவும் எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. வில்லனை அடித்து விரட்டிடுறாங்க. ஹீரோயினை கூப்பிட்டுட்டு ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறான். அப்போ அந்த வளர்ப்பு அம்மாக்காரி அங்கே வரா. என் பொண்ணை என்ன பண்ணிட்டு இருக்காவே, என் மனைவின்னு சொல்கிறா. இவன் நம்மளோட டிராயிங்கை யார்கிட்டயோ கொடுத்துட்டா அப்படின்னு சொல்கிறான். நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எங்கள் சீஃப் ஆஃபீஸரும் வந்துடுறாரு. இருங்க நம்ம விசாரிப்போம்னு சொல்லி கேட்குறாங்க. ஏமா அந்த டிராயிங்கை நீ என்ன பண்ணன்னு கேட்குறாங்க. நான் டிராயிங் பண்ணிட்டேன் அப்படின்றா. அடப்பாவி, இவ என்னத்தை வரைஞ்சி தொலைஞ்சாலோ, அந்த டிராயிங்கில் எந்த ஆமையை வரைஞ்சாலும் மீனை வரைஞ்சாலும் சொல்லிட்டு ஹீரோ ஷாக்காக யோசிச்சுட்டு இருக்கும்போதே கொஞ்சம் எடுத்துகிட்டு வர முடியுமான்னு கேட்கவும் ஹீரோயின் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். நான் உங்ககிட்ட மட்டும் தான் தனியாக கொடுப்பேன்னு சொல்லி சீப் ஆஃபீஸர்கிட்ட கொடுக்குறான். அவன் பார்க்குறான், அந்த டிராயிங்கில் இல்லாத தீவெல்லாம் வரைஞ்சிருக்கான். சொல்லப்போனால் இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜியால் கண்டுபிடிக்க முடியாத தீவுகள்லாம் கூட வரைஞ்சிருக்கான். இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே, இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்? கடல்லாம்
வரைஞ்சிருந்த மேப்பில் சில விஷயங்கள்லாம் மிஸ் ஆயிருந்துச்சு, அதனால தான் இதை நான் ஃபினிஷ் பண்ணேன். உனக்கு எப்படி இந்த டீட்டெயிலாம் தெரியும்? நான் பல மீனவர்களோடலாம் பேசியிருக்கேன், எனக்கு கடல்னா ரொம்ப பிடிக்கும். நீ ரொம்ப நாங்கள் டீமுக்கு உதவி செஞ்சுருக்க, உனக்கு நன்றி. அப்புறம் அவளை அட்டாக் பண்ண அந்த ஒர்க்கர்ஸையும் கூப்பிட்றாங்க, அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. அவனும் ரொம்ப யோசிச்சுட்டு மன்னிப்பு கேட்குறான். நான் உங்களை மன்னிச்சிட்டேன், அதுக்கு பதிலாக எனக்கு பிரியாணி வேணுங்கிறா. எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு யோசிச்சுட்டு இருப்பா போல. ஆ ஓகே நான் வாங்கிட்டு வரேன் சிஸ் அப்படின்னு அவன் கிளம்பி போயிடுறான். ஹாஸ்பிட்டலில் சீஃப் டாக்டர் கேட்குறாரு, உனக்கு ஏதோ பிரச்சனையாம்ல, நீ இப்போ ஒரு சாதாரண மனுஷி தான், உனக்கு ஏதாவது ஆர்பட்டு ஏதாவது பிரச்சனைனா உன்னை காப்பாற்ற முடியாது, ஹார்ட் ஆஃப் the ocean இல்லாமல் நீ வீக்கு தான் அப்படின்றான். என்னைய நீங்கள் இவ்வளோ தூரம் காப்பாற்றுறீங்களே, உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா? ஒருவேளை நீங்கள் என் மேலே ஆசைப்படுறீங்களா? சரியான உன் மூளையில் ஏதாவது பிரச்சனையான்னு தெரில, போ போய் ட்ரீட்மெண்ட் பாரு அப்படின்றான். அப்போ அந்த குண்டு பொண்ணோட அப்பா வந்துடுறாரு. ஏம்மா நீ எப்படிம்மா இவ்வளோ ஒல்லியான, இந்த ஃபோட்டோவில் இவ்வளோ குண்டா இருக்க, இப்போ எப்படி இப்படி? சாரி சார், நான் உங்கள்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கிராமத்தில் என்ட்ரி ஆகும்போது இந்த லெட்டரை போட்டுட்டு உங்கள் பொண்ணு டவுன் பக்கமாக போனா, நான் இந்த லெட்டரை எடுத்துகிட்டு இந்த இடத்துக்கு வரவும் அவங்க நான் உங்கள் பொண்ணு தான் நினச்சிக்கிட்டாங்க, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்கன்றா. ஓ, இவ டவுனில் உங்கள் அம்மாவை தேட போயிட்டாளா? அவள் இவளை விட்டுட்டு போனாலும் இவ அவள் விடுறதா இல்லை போல. ஆ நீ எதுக்கு என் பொண்ணா நடிச்சம்மா, எனக்கு எந்த ஐடென்டிஃபியும் இல்லை. சரி உங்கள் பொண்ணோட ஐடென்டிஃபில நம்ம இருந்துக்கலான்னு சொல்லி இருந்துட்டேன், மற்றபடி எந்த தப்பான எண்ணமும் இல்லை. நீ என்னை காப்பாற்றிருக்கம்மா, ஒருவேளை உங்கள் அப்பாவுக்கு பொம்பளை பிள்ளைங்கன்னா பிடிக்காத என்னவோ, பரவாயில்லம்மா நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ ஹீரோயின் நிப்பாட்டி, எனக்குன்னு யாருமே இல்லை, என்னோட கல்யாண விருந்தில் நீங்கள் என் அப்பாவாக இருக்கீங்களான்னு கேட்கவும் ஒத்துக்கிறான். நம்ம ஹீரோயின்
சொல்லி இங்கே இருக்கணும், அப்போ இவளோட உண்மையான ஐடென்டி என்ன? அப்போ டாக்டர் வந்து இங்கே ஒரு முக்கியமான இது நடந்துகிட்டு இருக்கு, இப்போ குறுக்க வராதுன்னு சொல்கிறான். இவ ஒரு தீவிரவாதி, குறுக்க வராதான்னு சொல்கிறீங்களா அப்படின்றான். ஹீரோயின் ஹீரோ பற்றி கேட்குறான், நீங்கள் என்னை நம்பலையான்னு சொல்லிட்டு. இது நாட்டோட பிரச்சனை, இதில் எல்லாமே சரியானு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லவும் ஹீரோயின் உங்களை நான் நம்பினேன், எல்லா கடல் கன்னியோட கதை மாதிரி ஆகும்னு நான் நினைக்கல, எல்லாரும் மாதிரி என்னையும் ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சோகமாக அங்கேருந்து கிளம்பிடுறா. தீவிரவாதி அவள் ஓடுறான்னு சொல்லிட்டு அங்கேருந்து பிடிக்க ஆஃபீஸில் இருக்கவங்களும் ஓடுறாங்க. அப்போ நம்ம குண்டு பொண்ணு வந்து ஷூலி இனிமேல் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இதுக்கு எதுவுமே தடையாக இருக்காதுன்னு சொல்கிறான். ஹீரோவும் ஆமான்னு சொல்லிட்டு அவள் கையில் விலங்க போடுறான். நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்குறான். ஷூலுன்றது என்னோட கமாண்டர் நேம், இது வந்து எங்களோட டீமை தவிர வேறு யாருக்குமே தெரியாது, நீ தான் அந்த தீவிரவாதின்னு கேட்கவும் அவள் முழிக்கிறான்.
அப்போ நம்ம சீஃப் அங்கே வந்துடுறாரு. நல்ல வேலை செஞ்சுருக்கீங்க, இந்த மாதிரி தீவிரவாதிகளை பிடிக்க தான் நம்ம பிளான் போட்டோம், வலையில் அவங்களே வந்து மாட்டிக்கிட்டாங்க. நீ ஏம்மா இப்படி செஞ்சேன்னு அவங்க அப்பா கேட்குறான். அவன் வேலையை பார்த்துட்டு போயான்றா. யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அவளை கடத்திடுறாங்க. பின்னாடியே துரத்திட்டு வந்தவங்க அவங்கள காணணும்னு ரிப்போர்ட் பண்ண போயிடுறாங்க. ஹீரோயின் ஒரு இடத்துல கடத்தி வச்சு டார்ச்சர் பண்ணுறாங்க. அவன் நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ ஊசி போடுறா. நீ என்ன ஊசி போடுறேன்னு கேட்குறான். இதை போட்டால் நீ எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்னு சொல்கிறான். எதுக்கு அப்படி பண்ணுற? நீ தான் ரொம்ப ஃப்ரீசீஸ் ஆச்சே, நீ ஒரு கடல் கன்னியோட ராணி, எனக்கு இங்கே உள்ள சீக்ரெட்ஸ்லாம் தெரியணும். அப்போ நீ அந்த கெட்ட டீமோட தீவிரவாதிகளை நீயும் ஒருத்தியா? ஆமாம். உடனே அந்த பொண்ணு ஹீரோயினோட நெத்தி பொட்டில் கன்னை வச்சுட்டு ஒழுங்கா சொல்கிறது கேள்விலாம் சுற்றுவேன்றா. அப்போ ஹீரோயின் சொல்கிறான், ஒழுங்கா மன்னிப்பு கேளு உன்னை விட்டுறேன்னு. என்னோட பேர் என்ன தெரியுமா? ஏழு கடல்களோட ராணி அப்படின்றா. கொஞ்சம் மன்னிப்பு கேட்டு இதுலனா உனக்கு நடக்க போகிறது என்னன்னு தெரியாங்கிறா. நீ ஏதாவது ட்ரிக் பண்ணி என்னை ஏமாத்தி தப்பிக்கலான்னு பார்க்குறியா? சொல்கிறத கேட்க மாட்டுற, அப்புறம் நடக்கிறத நீ தான் பார்க்கணும். பின்னாடி நம்ம டாக்டர் வந்திருக்காரு. அவளோட பவரை கண்ட்ரோல் பண்ணி அவளோட கண்ணை அவ தலையில வைக்க வச்சிடறாரு. நம்ம ஹீரோவை கடு கழட்டி காப்பாற்றிடுறான் அவளோட கையில் கட்டெல்லாம். உங்களுக்கு எல்லாத்தையும் நான் புரியுற மாதிரி சொல்கிறேன்றா. எல்லாத்தையும் ஜெயிலில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது சொல்லு. என்கிட்ட எந்த பவரும் இல்லை தான், ஆனால் ஹியூமனோட பவர் இருக்குன்னு ஒரு கல்லை எடுத்து வில்லியோட மண்டையை பொளந்துடுறா. உடனே அங்கே இருக்கவங்களாம் சேர்ந்து நம்ம ஹீரோயினை தாக்க வர ஹீரோ அவங்களோட பவரால் அடித்து வீசிடுறான். நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் நல்லா காற்று வாங்கிட்டு கடற்கரையில் உட்காந்துருக்காங்க. இந்த கடல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரியும் நீ ஏற்கனவே அழுகும் போதே உன் கண்ணீர் முத்தா மாறுச்சு, அன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நீ ஒரு கடல் கண்ணின்னு. இன்னைக்கு நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன்னு கேட்குறான். சம்மதிக்கிறேன் நம்ம ஹீரோயின் சொல்கிறான். அப்போ ஹீரோயின் மேலே யாரோ கல்லு தூக்கி போடுறாங்க. கல்லை ஹீரோயின் பொடி பொடி ஆக்கிடுறான். இல்லைக்கா உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினச்சேன், அதனால தான் இந்த அங்கிள் மேலே தூக்கி போட்டேன்னு சொல்கிறான். உன்னோட பவர்ஸ் எல்லாம் திரும்ப வந்திருக்கணும்னு டாக்டர் செக்கப் கூப்பிட்டு போகிறாங்க. உனக்குள்ளே லிட்டில் ஹோசன் ஹார்ட்ஸ் உருவாயிருக்குன்னு சொல்லவும் அவளால் நம்பவே முடியல. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயினுக்கு ஒரு குட்டி பையன் பிறக்க போகிறான். இதுக்கு வாய்ப்பு தோசை சொல்லி ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இதை உடனே டாக்குமெண்ட் பண்ண போகிறேன்ட்டு சார் வந்துருச்சு கிளம்பிடுறாரு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.